ராமு, மூர்த்தி இருவரும் பங்காளிகள். என்னதான் பங்காளிகளாக இருந்தாலும் இருவரும் பேசிக்கொள்வது கிடையாது. இவர்களின் பங்காளி சண்டையை வைத்து அந்த ஊரில் உள்ள சில பேர் ஆதாயம் பார்த்து விடுவார்கள். ஆனால் அதையெல்லாம் ராமுவும் மூர்த்தியும் கவனிப்பது இல்லை. இந்த இரண்டு பங்காளிகளுக்கும் பொதுவான ஒருவர் இருந்தார். அவர் வயது மூப்பு காரணமாக இறந்துவிட்டார். அவர் இறந்து ஒரு மாதம் கழித்து ராமுவுக்கும் மூர்த்திக்கும் சொத்து பற்றிய சண்டை வந்தது. அதனால் இருவரும் சேர்ந்து ஊர் பஞ்சாயத்தை கூட்டினார்கள். அந்த பஞ்சாயத்திலும் இருவரும் தகாத வார்த்தைகளால் திட்டி சண்டையிட்டுக் கொண்டார்கள். பிறகு பஞ்சாயத்து தலைவர்கள் தலையிட்டு சண்டையை முடித்து வைத்தனர். இருவருக்கும் சமமாக சொத்துக்கள் பிரிக்கப்பட்டது. சொத்துக்கள் சமமாக பிரிக்கப்பட்டதை இருவரும் அமைதியான முறையில் ஏற்றுக்கொண்டனர். இரண்டு மாதங்கள் கழித்து மழைக்காலம் வந்தது. அந்த ஊரில் உள்ள அனைவரும் அவரவர் வயல்களில் விதைக்க ஆரம்பித்தனர். ராமுவும் மூர்த்தியும் விதைத்தார்கள். கொஞ்ச நாள் கழித்து இருவர் வயல்களிலும் பயிர் முளைத்தது. இவர்கள் இருவர் வயல்களும் இடதுபுறமும் வலதுபுறமாக இருந்தது. அந்த வயல்களுக்கு நடுவே தண்ணீர் பாய்ச்சக்கூடிய வாய்க்கால் ஒன்று இருந்தது. அதில் எனக்குத்தான் முதலில் நீர் பாய்ச்ச வேண்டும் என்று ராமுவும், இல்லை எனக்குத்தான் முதலில் பாய்ச்ச வேண்டும் என்று மூர்த்தியும் மாறி மாறி சொல்ல சண்டை பெரிதானது. வார்த்தைகள் முற்றி இருவரும் கம்புகளால் தாக்கிக் கொண்டார்கள். இறுதியில் இருவரும் இரத்த காயத்தோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். அதனால் அந்த வருடம் விவசாயம் செய்ய முடியாமல் போனது. இதை அந்த ஊரில் உள்ளவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என எண்ணினார்கள். இவர்கள் இருவரது வயல்களையும் பங்கு தருவதாக கூறி வாங்கி அந்த ஊரில் உள்ளவர்கள் விவசாயம் செய்தனர். ராமு மூர்த்தியிடம் வயல்களை பங்குக்காக வாங்கிய இருவரும் எந்த சண்டையும் போடாமல் அதே வாய்க்காலில் நீர் பாய்ச்சி அமோக விளைச்சல் எடுத்தனர். ஆனால் ராமுவிடமும் மூர்த்தியிடமும் குறைந்த அளவுதான் விளைச்சல் வந்ததாக கூறி மிக குறைந்த அளவுதான் பங்கு கொடுத்தார்கள். ஒற்றுமை இல்லாத குடும்பச் சண்டையின் விளைவு அடுத்தவனுக்குத்தான் லாபமாக அமையும். பிடிக்கவில்லை என்றாலும் அமைதியாக விலகியிருங்கள், அதுவே நல்லது. நன்றி.